அனைவருக்கும் வணக்கம். சூடான சுவையான நிலக்கடலை பக்கோடாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கடல மாவு, அரிசி மாவு, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், உப்பு, பெருங்காயம் போட்டு நல்லா கடலையை வறுத்துக்கோங்க. வறுத்து கடல மாவையும் அதையும் சேர்த்து நல்லா கலந்து எண்ணெயை போட்டு எடுத்து பொரித்து எடுக்க வேண்டியதாங்க. கடைசியில் என்ன செய்யணும், மிளகுத்தூள் போட்டுக்கணும். பக்கோடாங்க பாருங்க, நல்லாயிருக்கும். பாருங்க, குழந்தைங்களாம் ஈவினிங் ஸ்நாக்ஸ். பாருங்க, நடக்கல நல்லா வெந்திருக்கு பாருங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க இது. பாருங்க, சூடு. பாருங்க, நடக்கல பக்கோடா ஈவினிங் ஸ்நாக்ஸ். மிளகாப்பொடி, கடல மாவு, கடலை, உப்பு, பெருங்காயத்தூள், மிளகுத்தூள் போட்டு இதை கலந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். நன்றி, வணக்கம்.